ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சிவராத்திரிக்கு என்ன ஒரு இது அப்படின்னு சொல்லி அந்த கண்டென்ட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவராத்திரி அன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம், என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். டைட்டிலே பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, நாமக்கல்ல சிவராத்திரி பூஜை, அதாவது சிவராத்திரி பூஜையெல்லாம் வந்து இன்றைக்கி எப்படி நடந்துச்சு அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து பலப்பற்ற மாரியம்மன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம். போட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு இதாக வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பெல் பட்டனை தட்டி விடணும்னா தட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம வந்து இப்போ வந்து எங்கே வந்தாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக ஃபைனலாக ஒரு டிசிஷன் எடுத்து பலப்பற்ற மாரியம்மன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து என்ட்ராகியாச்சு. கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியெல்லாம் தரிசனம் முடிச்சுட்டு மாரியம்மன் கோவிலில் வந்து ஃபஸ்ட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து சிவன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வந்து போகிறதுக்காக இது பண்ணோம். தரிசனம் வந்து மாரியம்மன் கோவில் தரிசனம் வந்து சிறப்பாக முடிஞ்சது இன்னைக்கு. யார் யார் அங்கே வந்திருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். யாராவது வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்னைக்கு காலையில் வந்து போயிருந்தோம். தரிசனம் வந்து மிக சிறப்பாக முடிஞ்சது. மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான முறையில் இன்னைய இன்றைய தரிசனம் வந்து முடிஞ்சது. நானும் இன்றைய இதை ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். இன்னைக்கு இப்படி ஒரு தரிசனம் கிடைக்கும் நானும் வந்து எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து சிவன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வந்து வந்தோம். மாரியம்மன் கோவில், சிவன் கோவில் எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்குது. அடுத்து வந்து சிவன் கோவிலுக்கு தான் நம்ம வந்து வந்திருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து அரிசி இதெல்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. வாங்குறவங்க அதுவும் வாங்கலாம். நம்ம வந்து விளக்கு மட்டும் வச்சு சுவாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் முன்னாடி ஒரு சுவாமி இருந்தது. அது வந்து விநாயகர்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதையும் தரிசனம் முடிச்சுட்டு விநாயகருக்கு வந்து விளக்கேற்றி நெய் விளக்கேற்றி அவருக்கு ஒரு தரிசனத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள சிவனை பார்க்கறதுக்காக நம்ம வந்து உள்ளே போனோம். சிவன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து விநாயகர் வந்து நம்ம தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வினா சிவனை பார்க்கலாம். அப்படின்னு சிவன் சிவன் வந்து இன்னைக்கு ரொம்ப அழகான ஒரு இதில் இருந்தார். அவருக்கு வந்து நம்ம ஃபேமிலி நேம் நேம்ஸ் எல்லாம் சொல்லி அர்ச்சனையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிளம்பியாச்சு. அடுத்து எந்த கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே போனோம் அப்படின்னா, இந்த தரிசனம் முடிச்சுட்டு வரிசையாக போய் ஃபேமிலி பேரையே சொல்லி அர்ச்சனையை முடிச்சுட்டு பூ வந்து நமக்கு வேணுங்கிற பூ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பிரசாதமாக எடுத்துட்டு நவ நவகிரகம் இருந்துச்சு. நவகிரகத்தில் பூஜையை முடிச்சுட்டு அதில் மூணு சுத்தம், அஞ்சு சுத்தம், ஏழு சுத்தம், ஒன்பது சுத்தம், அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை சுற்று சுற்றணுமோ அத்தனை சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மாரியம்மன் கோவிலுக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு இது வச்சுருந்தாங்க. இதை சுற்றி வந்து அதுக்கப்புறம் துலாபாரத்தை தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வெளியில் போகணும் அப்படின்ற ஒரு ஐதீகம். நம்மளும் அதே மாதிரியே வந்து செஞ்சுட்டு அந்த துலாபாரத்தை தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ரீசன் தெரில, இங்கே இருக்கக்கூடிய அந்த சுவாமி வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்ரைஸ்ன்னு சொல்ல முடியாது, நமக்கு வந்து பொங்கல் கிடைச்சது, ஸ்வீட் பொங்கல் கிடைச்சது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அதையும் வந்து பிரசாதமாக சாப்பிட்டு அடுத்து எந்த கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணிடுங்க, கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோவில் வருது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும்.